திருக்குறள் வினைத்தூய்மை. ஒருவனுக்கு நல்ல துணை கிடைத்தால் ஆக்கம் பெருகும். ஒருவன் நல்ல செயல்களை செய்தால் விரும்பிய எல்லாம் கிடைக்கும். புகழையும் அறத்தையும் தராத செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் இருக்க வேண்டும். மேன்மேலும் உயர்வோம் என்று முயல்கின்றவர் தம்முடைய புகழ் கெடுவதற்கு காரணமான செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும். தெளிந்த அறிவுடையவர் துன்பத்தில் சிக்கிக் கொண்டாலும் இழிவான செயல்களை செய்ய மாட்டார். இழிவான செயல்களை செய்யக்கூடாது. ஒருவேளை தவறி செய்தாலும் மீண்டும் அத்தகைய இழிவான செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும். பெற்ற தாயின் பசியைக் கண்டு வருந்த நேர்ந்தாலும் இழிவான செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும். இழிவான செயல்களை செய்து பெறும் செல்வத்தை விட வினை தூய்மையோடு இருந்து பெறும் வறுமையே சிறந்தது. ஒரு செயலை இழிவான செயல்கள் மூலம் நிறைவேற்றினாலும் அச்செயல் முடிவில் துன்பத்தையே கொடுக்கும். இழிவான செயல்கள் மூலம் பெற்ற பொருள் யாவும் அவனை வருத்தி போய்விடும். நல்ல செயல்கள் மூலம் பெற்ற பொருள் யாவும் அவனுக்கு பயன் தரும். இழிவான செயல்கள் மூலம் பெற்ற பொருளை சேர்த்து வைத்தல் என்பது பச்சை மண் பாத்திரத்தில் நீரை வைத்து காப்பாற்றுதல் போலாகும்.